ஹாய் ஆல், இன்றைக்கி டே 3யோட கிளாஸ் பார்க்க போகிறோம். டே 3யில் வந்து நம்ம செகண்ட் ஸ்டிச் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டிச்சும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு. ஏன்னா நம்ம எந்த ஒரு ஸ்டிச்சஸ் போட்டாலும் அதுக்கு ஒரு முடிச்சு போடணும் இல்லையா? ஸோ அந்த என் நாட் பற்றின ஸ்டிச் தான் இது. ஸோ என் நாட் வந்து நீங்கள் போட கற்றுக்கோங்க. ஸோ அது கற்றுக்கிட்டா தான் நீங்கள் ஒரு செயின் போடும்போதோ இல்லை எந்த ஒரு ஸ்டிச் போட்டாலும் அதை முடிச்சு போட்டால் தான் அது நமக்கு லூஸ் ஆகாமல் கலண்டுக்காகாமல் இருக்கும். ஸோ அதனால் இதுவும் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு. ஸோ எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம த்ரெட்டை எடுக்கிறோம். த்ரெட் எடுத்துகிட்டு ஸ்டார்டிங் லாக் போடுறோம். எந்த ஒரு டிசைனுக்கும் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஒரு செயின் ஸ்டிச் தான். ஸோ குத்துறோம், நூலை இப்படி சுற்றுறோம், மேலே தூக்குறோம். நீங்கள் நீடில் எப்போவுமே நல்லா உள்ளே வரைக்கும் விடுங்க. ஸோ இந்த டிப் வரைக்கும் நீங்கள் நல்லா நீடில் உள்ளே விட்டு எடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து மேலே தூக்கும்போது த்ரெட் வந்து கலண்டுக்காமல் இருக்கும். ஸோ கிளாத் வந்து டேமேஜ் ஆகிடுமோன்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரிலாம் ஆகாது. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து முடிக்க போகிறோம் இல்லையா? ஸோ ஸ்டிச் வந்து இங்கே வந்து எண்ட் ஆக போகுது. இப்போ நம்ம எண்டு ஸ்டிச் போடும்போது ஸ்டார்டிங்கில் நீங்கள் நல்லா இந்த மாதிரி மேலே தூக்கிக்கோங்க. இந்த எண்டில் போட இங்கே முடிய போகுதுன்னா அந்த கடுத்து போடக்கூடிய லூப்பை வந்து நம்ம இங்கே பிடிச்சிக்கணும். நல்லா இப்படி தூக்கிக்கோங்க. ஸோ அது பக்கத்துலேயே வந்து நம்ம இன்னொரு லூப் எடுப்போம். ஸோ அதே மாதிரி நல்லா நீள கீழே விட்டுருங்க. இப்படி எடுக்கும்போது இந்த த்ரெட் மாட்டி இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து நமக்கு நீடில் வந்து நம்மளை பார்த்தா மாதிரி இருக்கும். அந்த நீடிலை இப்படியே இறக்கி டவுனில் இறக்கி இப்படியே இப்படி ரைட் ஹேண்ட் சைடாக கொண்டு வந்து அப்படியே இந்த முன்னாடி ஒரு லூப் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே இப்படி மாட்டி விட்டிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டாக எடுத்த லாஸ்ட்டு லூப் வந்து இந்த ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளே போயிடும். ஸோ அப்போ நமக்கு நாட் வந்து ஈஸியாக விழுந்துடும். ஸோ இதுதான் வந்து எண்டு நாட்டுக்கான ஸ்டெப்பு. நான் அகெயின் திரும்பவும் இதில் போடுறேன். ஸோ நான் இப்போ இங்கே வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டிச், ஓகேவா? ஸோ இங்கேருந்து ஸ்டார்டிங் லாக்கு. ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் செயின் போடுறோம். நல்லா நீடில் கீழே இறக்குங்க, கீழே அதாவது கீழே நல்லா பஞ்ச் பண்ணுங்கள். ஸோ பஞ்ச் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல நமக்கு டிசைன் முடியுது இல்லையா? ஸோ இங்கே வந்து நல்லா பெரிய செயினாகவே எடுத்துக்கோங்க ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் போக போக ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு குட்டி செயினாக வரும். இந்த மாதிரி பெரிய செயினாக இருக்கும்போது என் நாட் போடும்போது கொஞ்சம் த்ரெட் வந்து வெளியில் இருக்க மாதிரி இருக்கும். பட் அது போட போட ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ இங்கே கிட்டவே வந்து இன்னொரு லூப் எடுக்கிறோம். ஏன்னா இன்னொரு லூப் எடுக்கும்போதே அந்த பெரிய செயின் வந்து கொஞ்சம் சின்னதாகிடும். இந்த இது பார்த்திங்களா, இப்போ இந்த டிசைனை பார்த்த மாதிரி இருக்கா நீடில், அது அப்படியே இந்த சைடு. ஸோ நான் இப்படி போடும்போது ரைட் சைடில் எடுத்திருந்தேன் நீடில். ஸோ டிசைன் வந்து நான் இப்படி ஆப்போசிட் டைரெக்ஷனில் போடுறதுனால நீடில் அப்படியே இப்படி லெஃப்ட் சைடுக்காக கொண்டு வந்து முன்னாடி போட்டிருக்க நீடில் இப்படி மாட்டி அடியில் இருக்க த்ரெட்டை பிடிச்சி இழுத்திங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று போய் நமக்கு நாட் வந்து விழுந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஸ்டிச்சஸ் போடுறோம். ஸோ இந்த எண்டு நாட்டை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நாட் போட வரும். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து முடிக்கிற நேரத்தில் வந்து எடுக்கிற அடுத்த ஸ்டிச்சு, அடுத்த செயின் வந்து செயின்குள்ளே செயின் போகணும். ஸோ நல்லா இது இப்படி இருக்கா? ஸோ நீடலை நல்லா விட்டு இன்னொரு லூப் எடுக்கிறோமா, இதை அப்படியே இப்படி நீடலை நல்லா இப்படி உள்ளே தள்ளி இப்படி பெண்ட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்க த்ரெட்டில் அந்த செயினில் இந்த நீடில் மாட்டி விட்டுட்டோம்னா, இந்த நீடில் இப்படி கோத்துட்டோன்னா இந்த த்ரெட்டு வந்து அடியில் பிடிச்சி இழுக்கும்போது நமக்கு போயிடும். ஸோ இவ்வளோ தான் என் நாட்டு. நான் வேணும்னா உங்களுக்கு நார்மலாக வந்து ஜரிலையும் போட்டு காட்டுறேன். ஸோ ரெண்டுத்துலேயுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ போத் வந்து சில்க் த்ரெட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அண்ட் ஜரிலையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். A1 ஜரியை நம்ம முடித்து போட்டுட்டு எப்பவும் போல் ஸோ ஸ்டார்டிங் செயின் போடுறோம், ஸ்டார்டிங் லாக்கு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து செயின் ஸ்டிச் தான் போடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஜரியில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஜரியில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அது மூலயமா நீங்கள் அடுத்து சில்க் த்ரெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சில்க் த்ரெட்டை எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும், எப்படிலாம் ஹேண்டில் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக வரும், கட் ஆகாமன்றதையும் நான் ஷார்ட்ஸில் டிப்ஸ் மாதிரி போடுறேன். ஸோ இதை நல்லா தூக்கிக்கோங்க. இங்கே நீடலை நல்லா உள்ளே இறக்கிட்டு இன்னொரு லூப் எடுங்க. ஸோ இந்த நீடில் நல்லா இப்படி உள்ளே தள்ளி இப்படியே இப்படி பேக் சைடுக்காக கொண்டு வந்து முன்னாடி போட்டிருக்க அந்த லூப்பில் மாட்டிடுங்க. நம்ம புதுசாக எடுத்த லூப்லேருந்து நீடில் எடுத்துகிட்டு முன்னாடி போட்டிருக்க லூப்பில் மாட்டிட்டு அடியிலேருந்து த்ரெட்டை பிடிச்சி இழுக்கணும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ நான் அகெயின் வந்து ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டில் இந்த லாஸ்ட்டில் போட போகிறீங்களா, அந்த செயினை நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எடுக்கும்போது அடுத்து நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த லூப்பில் வந்து எடுக்கும்போது இது வந்து சின்னதாயிடும். ஸோ நீடில் வந்து பெண்ட் பண்ணாதீங்க, எப்போவுமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சிக்குது மேலே தூக்க கஷ்டமாக இருக்குன்னா நீடில் லைட்டாக இப்படி உள்ளே தள்ளி தூக்குங்க, ஓகேவா? ஓகே. ஸோ இதுதான் வந்து நமக்கு இதுக்கான எண்டு நாட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான டிப்ஸு. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இதோட ஹோம்ஒர்க் அசைன்மெண்ட்டை எனக்கு சென்ட்.